அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்பதை குருவினுடைய சஞ்சார நிலை எப்படி உறுதிப்படுத்துகிறது? மற்ற கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் காரணமாக செப்டம்பர் 12ற்கு முன் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்கள் எவையெல்லாம் என்று சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் ரூணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அது மட்டுமல்லாது அவரது சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக தனஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறதுங்க. எனவே எதிர்பாராத பல அதிர்ஷ்டம் நிறைந்த வாய்ப்புகள் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அற்புதமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை. குருவின் அமைப்பு காரணமாக பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலும் தோஷமற்றவரும் அதீத நன்மையும் செல்வ செழிப்பும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக இருக்கிறாருங்க. இவரிடம் இருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம், ஆனால் தீமை ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை குரு பகவானின் சஞ்சார அமைப்பானது உறுதிப்படுத்துதுங்க. ஏனென்றால் குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ சஞ்சரிக்கும் போது எதிர்பார்க்கக்கூடிய பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயம் குரு பகவானிடமிருந்து எந்த விதமான தீமையும் கிடைக்க இயலாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் கொடுப்பதில் மிக சிறந்த தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் இந்த குரு பகவான். அதே போன்றுதான் 4, 6, 12 ஆகிய இடங்களிலும் சற்று நன்மை எதிர்பார்க்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க. ஆனால் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போதும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் போதும் தான் சற்று கூடுதலாக சிரமம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்ற இடங்கள்ல பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஆனால் அதே சமயம் குரு பகவான் மிக அதீதமாக நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுவது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம். 7ஆம் இடம், 9 மற்றும் 11 இந்த இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. இந்த 4 இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பார். மேலும் இதைவிட சற்று குறைவான நன்மைகள் கிடைக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுவது 3, 5 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது சற்று நன்மைகள் குறைவாக இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி மற்றும் அஷ்டமஸ்தானத்தை தவிர பல்வேறு இடங்களில் சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருக்கு கொடுப்பதாக இருந்தால் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறாருங்க.
எனவேதான் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுவார். செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செப்டம்பரிலிருந்து டிசம்பர் வரை வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் செப்டம்பர் 12க்கு முன்னதாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இருந்தால் அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக குரு பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே பல்வேறு விதமான நன்மை, அதிர்ஷ்டம், யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான அற்புதமான அமைப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் குருவின் அமைப்பு காரணமாக இருக்குங்க. எனவேதான் நவ கிரகங்களிலே மிக அதீத முக்கியத்துவம் கொடுத்து அலட்சியம் இல்லாமல் அவசியமாக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பாக குரு பகவானுடைய பெயர்ச்சியானது அமைகிறது. இந்த பெயர்ச்சியின் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்துவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தான் தற்போது செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை சஞ்சரிக்க போகிறார். செப்டம்பர் 12க்கு பிறகு வக்ரகதியில் திரும்புவாருங்க. அதற்கு முன்னதாக இப்பேற்பட்ட மாறுதலை உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதிலும் குரு கொடுப்பது என்பது மிகப்பெரிய அளவற்ற சக்தியாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி இருந்தால் கூட மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெற்று வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை குரு பகவானின் சஞ்சார நிலை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனித்து இல்லாமல் மற்றொரு கிரகத்துடன் சேர்ந்து இருந்தால் நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனித்து இல்லாமல் எந்த கிரகத்துடன் இணைந்திருந்தாலும் நன்மை நிறைந்தே கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே ராகுவுடன் இணைந்திருந்தாலும் நன்மையும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க குரு பகவான். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தடையாக இருந்த பல காரியங்கள் தற்போது அனைத்து விதமான தோஷங்களும் விலகி நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகியிருக்குங்க. அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்பியிருப்பதும் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு மாறுதலாக பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு குருவும் வக்ரகதியில் திரும்புவது அமோகமான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்திலேயே நல்ல பலன் பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருப்பவர் குரு பகவான் தாங்க. அவரிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள் நிச்சயம் குடும்ப ரீதியாக கிடைக்கும். சிறு சிறு விஷயங்களை கூட அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் முடிக்க முடியும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட அற்புதமான பல நிகழ்வுகள் நடைபெறப் போகிறது. உடல் நலம் சார்ந்த பல விஷயங்கள் தற்போது உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது. மனதிற்கு தொல்லை கொடுத்து வந்த விஷயங்களும் தற்போது சாதகமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. உத்தியோக ரீதியாக நீங்கள் அனுபவித்து வந்த பல சிரமங்கள் தற்போது மறைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க குரு பகவான். குரு பகவானின் அமைப்பு காரணமாக உத்தியோக ரீதியாக நீங்கள் பயணங்கள் மேற்கொண்டாலும் அந்த பயணங்களில் நல்ல ஒரு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனியும் சரி குருவும் சரி சாதகமாக சஞ்சரிக்கின்றனர். இந்த தருணத்தில் ராகுவும் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தொழில்துறையில் அபரிவிதமான மாற்றத்தையும் அனுகூலமான ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய தருணமாக தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அபிவிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. நிழல் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறையில் வருமான குறைவு இல்லாமல் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை ரீதியாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க போகிறதுங்க. சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பல விஷயங்கள் கலைத்துறை ரீதியான வாய்ப்புகள் கிடைக்கிறது. பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் உயர்மட்ட தலைவர்களுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறைந்து நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் நடைபெற போகுதுங்க. ராசியின் அதிபதியான நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானிடமிருந்து அரசியல் துறையில பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதமான பின்னடைவையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஆடு மாடு வளர்ப்பு, பண்ணை அமைத்தல் போன்றவை மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானிடமிருந்து அவரது சுப பார்வை மிக அபரிவிதமாக ஜீவனஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுங்க. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிதாக நிலம் வாங்குவதற்கான யோகமும் விவசாயத்தில் அபரிவிதமான லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு. அவர் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல பிரச்சனைகள் மிக எளிதாக உங்களுக்கு சால்வாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. இருப்பினும் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. மற்ற அனைத்தும் சாதகமாக இருக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து விருச்சிக ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.